நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் கிளாவரை கிராம வனப்பகுதியில் உள்ள செருப்பன் ஓடை பகுதியிலிருந்து குடிநீர் செல்லும் வாய்க்காலின் அருகே கடந்த சில தினங்களுக்கு முன்பு பெய்த மழையால் ராட்சத மரங்கள் வேருடன் சாய்ந்து சுமார் முன்னூறு அடி தூரத்திற்கு பிளவு ஏற்பட்டு ஐநூறு மீட்டர் தூரம் பூமி உள்வாங்கி இருப்பதால் கிராம மக்கள் அச்சம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களில் ஒன்றாக கிளாவரை கிராமம் உள்ளது. இந்த கிராமம் பூண்டி ஊராட்சியில் உள்ளது. மேலும் இந்த கிராமம் கொடைக்கானலின் கடைக்கோடி கிராமமாகும். இதனையடுத்து இந்த கிராமத்தில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருவதுடன் முக்கிய தொழிலாக பல ஏக்கர் பரப்பளவில் விவசாயம் செய்து தங்கள் வாழ்க்கையை நகர்த்தி வருகின்றனர். இதனையடுத்து இந்த கிராமத்தில் கீழ் கிளாவரை பகுதியில் வசிக்கும் கிராம மக்களுக்கு குடிநீரானது ஆனைமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்கு உட்பட்ட செருப்பன் ஓடையிலிருந்து விநியோகம் செய்யப்படுகிறது. மேலும் இந்த செருப்பன் ஓடையினது சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. இதனையடுத்து ஓடையிலிருந்து கடந்த சில நாட்களாக குடிநீர் செந்நிறத்தில் வந்து உள்ளது. இதனையடுத்து கிராம மக்கள் சென்று பார்த்தபோது பத்துக்கும் மேற்பட்ட ராட்சத மரங்கள் முறிந்து விழுந்து உள்ளது. அதேபோல சுமார் முன்னூறு அடி நீளத்திற்கு பூமி பிளவு ஏற்பட்டு சுமார் ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு பூமி உள்வாங்கி ராட்சத பள்ளங்களாக மாறியுள்ளது. இதன் காரணமாக இப்பகுதி கிராம மக்கள் பெரும் அச்சமடைந்து உள்ளனர். மேலும் இந்த சிறுப்பன் உடையில் ராட்சத மரங்கள் முறிந்து விழுந்ததால் விவசாயத்திற்கு செல்லும் நீர் மண்ணிலேயே உள்வாங்கி மண்ணில் அதிக ஈரப்பதம் ஏற்பட்டிருப்பதாக இப்பகுதியினர் தெரிவிக்கின்றனர். மேலும் இப்பகுதி கிராம மக்களுக்கு ராட்சத குழாய்கள் மூலம் நீர் வழங்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த ஆண்டு இதேபோன்று மண் பிளவு ஏற்பட்டதை தொடர்ந்து புவியியல் துறையினர் ஆய்வு செய்தனர். இதில் மண்ணில் ஈரப்பதம் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் செருப்பன் ஓடையில் மட்டும் பிளவு ஏற்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.